வணக்கம் நண்பர்களே, நான் ARUMUGASAMY. இந்தியாவில் அதுவும் குறிப்பாக தமிழக மீனவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்குது கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவு அப்படிங்கிற பிரச்சனையினால தமிழக, அதாவது நூற்றுக்கணக்கான தமிழக மீனவர்கள் தன்னுடைய உயிர்களை இழந்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துகிட்டு இருக்குது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில. இந்த கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் தமிழக அரசியல் கட்சிகள் வந்து சொல்லப்பட்டு வரும். இப்போ கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி மத்தியில் கூடிய பாஜக அரசாங்கமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய பெரிய மூடு மந்திரமாக இருந்துகிட்டு இருக்குது. இதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்திரா காந்தி கவர்மெண்ட் வந்து இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தாங்க. இதுக்கு வந்து பல காரணங்கள் வந்து இருந்தது. அதாவது கச்சத்தீவு வந்து ராமநாதபுரம் மன்னருக்கு கட்டுப்பட்ட தீவுகளில் ஒன்று அப்படின்னு சொல்லி தமிழகத்தோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி அப்படிங்கிறது நமக்கு எல்லாமே தெரியும். இதுக்கு எல்லாமே ஆதாரங்கள் இருக்குது. ராமேஸ்வரம் போல் எட்டு தீவுகள் வந்து ராமநாதபுரம் மன்னருக்கு இருந்தது. இந்த தீவுகளில் ஃபுல்லாக வந்து முத்து குளித்தல், சங்கு குளித்தல் இதுதான் வந்து நடந்துகிட்டு இருந்தது. இவற்றையெல்லாம் இவற்றில் எல்லாமே வந்து மன்னர்கள் வந்து ஆலயங்களை கட்டி வச்சாங்க. அந்த காலத்தில் வந்து வாலித்தீவு அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட அந்த தீவு தான் கச்சத்தீவு. அங்கே ஒரு இந்து ஆலயம் இருந்தது. அந்த ஆலயத்தோட பேர் வந்து கச்சநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லி பேர். அதாவது ராமாயண காலத்தில் வந்து வாலி தாரா அப்படின்னு சொல்லி சுக்ரீவனோட மனைவியை வந்து அங்கே தான் அடைச்சி வச்சுருந்ததாகவும், ராமர் வந்து இந்த கச்சத்தீவில் போய் தான் வாலியை வந்து வதம் செய்தார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்திகளும் உண்டு. தனுஷ்கோடியில் வந்து புயல் அடித்து மண்மேடானது மாதிரி அந்த வாலித்தீவும் மண்மேடானது அப்படின்னு சொல்லி விஞ்ஞான ஆய்வுகள் வந்து சொல்கிறது. இந்த கச்சத்தீவில் வந்து இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அந்தோணியார் ஆலயம் மட்டும்தான் இருக்குது, இந்து ஆலயம் இல்லை. இந்த அந்தோணியார் ஆலயம் எப்போ கட்டப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா போர்த்துகீசியர்கள் காலத்தில் சேதுபதி மன்னர்கள்ட்ட இருந்து அவங்க குத்தகை எடுத்திருந்தாங்க. அந்த நேரம் அவங்களோட வழிபாட்டுக்காக இந்த அந்தோணியார் ஆலயம் வந்து கட்டிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இந்திரா காந்தி இலங்கைக்கு இந்த தீவு வந்து கொடுத்தாங்க. அதுக்கு வந்து பல காரணங்கள் வந்து இருந்தது. கடத்தல்களை கூட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துக்கள் உண்டு உண்டு. அது மாதிரி இதுக்கு வந்து ஏகப்பட்ட கணக்கு வழக்குகள் அடிப்படையில் நுணுக்கமான அரசியல்வாதியாக இருந்த இந்திரா காந்தி வந்து கச்சத்தீவை இலங்கை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேலே ஒரு தவறான அணுகுமுறை இருக்குது. ஆனால் அதுக்கு எல்லாம் வந்து அவங்க ஏதோ ஒரு காரணத்தோடு தான் கொடுத்துருக்காங்க. ஈழத்தமிழர்களுக்கோடு பரிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயமும் சொல்லப்பட்டு வருது. எல்லாவற்றுக்கும் மேலே அணுகுண்டு சோதனை செய்யும் இந்தியா மேலே புகார் கொடுப்பதை தடுக்கிறதுக்கு தான் இலங் இலங்கைக்கு இந்த கச்சத்தீவை கொடுக்க அவசியம் வந்தது அப்படின்னு சொல்லி அரசியல் கருத்தும் உண்டு. அதாவது அந்த கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு கொடுக்கும்போது பண்டாரநாயக்க வந்து ஒரு யானைக்குட்டியை வந்து இந்திரா காந்திகிட்ட கொடுத்துக்க மாதிரி வந்து வைபவமெல்லாம் நடந்தது. அந்த தீவை கொடுக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு யானையை திருப்பி கொடுத்தாங்க சொல்லி அது வந்து ஒரு யானையோடு ஒப்பிடக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கணக்கு வந்திருந்தது. இதோட பின்னணியில் தான் கச்சத்தீவு வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கலைஞர் கருணாநிதி வந்து சொல்லிகிட்டே இருந்தார். அந்த அதாவது காங்கிரஸ் கூட்டணியில் இருந்துக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருந்தார். கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதே தவிர மீனவர்கள் அங்கே போகவும் இல்லை, வலைகளை வந்து அங்கே உயர்த்தவும் உலர்த்தவும் முடியலை. இந்த கச்சத்தீவை கொடுத்ததின் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட இல் இந்திய மீனவர்கள் வந்து இலங்கையால் சுட்டு கொல்லப்பட்டாங்க. அந்த கச்சத்தீவை சுற்றி போய் மீன் பிடிக்க போய் நிறைய பலிகள் வந்து கிடச்சிது. நிறைய தமிழக மீனவர்கள் வந்து இந்த கச்சத்தீவினால் உயிர்களை தியாகம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இலங்கையோட ஆட்டத்தினால சலிச்சு போன இந்தியா அவங்கள மண்டையில் தட்டக்கூடிய காரியத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. ஆமாங்க, அதாவது இலங்கை அப்படிங்கிறது ஒரு கவர்ச்சி கன்னி அப்படின்னு கூட சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட அமைவிடங்கள், இந்த இலங்கை தீவோட அமைவிடம், இந்து கடலில் அமைவிடம், அதோட துறைமுகங்கள், அந்த நாட்டோட அந்த சீர்தோஷண நிலை எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு கவர்ச்சி கன்னியாக கூட சொல்லலாம். ஒரு நேரம் வந்து இலங்கை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம், இன்னொரு சைடில் வந்து பாகிஸ்தானோட ஆடும், அப்புறம் சீனாவோட தோளில் ஏறி உட்காரும், சில நேரம் பார்த்திங்கன்னா இந்தியாவோட கை கோர்த்துக்கிட்டு டான்ஸ் ஆடும். இந்த மாதிரி வந்து அந்த கவர்ச்சி கன்னி எல்லாரோடையும் சுற்றி சுற்றி ஆடி யார் யார்கிட்ட இருந்து காரியம் சாதிக்க முடியுமோ அந்த காரியத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தது இது வரைக்கும். அதாவது பெரும்பாலும் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் இருந்தது. அதனால் வந்து நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தது. ஆனால் பாஜக வந்ததுலேருந்து இதோட ஆட்டம் வந்து பழைய மாதிரி ஆட முடியலை அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. அதாவது நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குது. அவங்க இது இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியர்களையே வந்து வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கவங்களே விட்டு வச்சுருப்பாங்க, காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இலங்கை இந்தியாவை மிரட்ட ஆரம்பிச்சிட்டு, இந்தியாவும் வந்து கொஞ்சம் கூட அசரம் இல்லை, அப்போ கச்சத்தீவை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இலங்கை யாயில கையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. இந்தியா அந்த கடற்பகுதியில், இந்த இந்து மகாக்கடல் பகுதியில் இந்தியா வந்து தன்னோட கடல் எல்கையில் ஒரு மாதிரி காயை நகர்த்திட்டு வராங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய அதிகாரி கோபால் சமீபத்தில் ராமர் பாலம் போய் அங்கே வந்து பூஜை செஞ்சார். இது வந்து நிறைய பேர் வந்து நுணுக்கமாக கவனிக்கவே இல்லை. ஆமாம், தனுஷ்கோடியில் ஒரு ராமர் கோயிலும், ராமர் பாலத்தில் ஒரு ராமர் நினைவிடமும், கச்சத்தீவில் அந்த வாலி வதை செஞ்ச இடத்துல ஒரு நினைவாலயம் அப்படின்னு சொல்லி பாஜக ராமரை வச்சுக்கிட்டு அவங்க எப்போவுமே ராமரை வச்சு தான் விஷயங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இலங்கை விஷயத்துலேயும் இவங்க ராமரை வச்சு அடுத்தடுத்த கட்டங்களை வந்து இந்த கோயில்களை கட்டி அங்கே வரைக்கும் கொண்டு போயிடலாம் அங்கே முடிவு பண்ணிட்டாங்க. ஆக கச்சத்தீவினை முதல் முறையாக திருப்பி கேட்டிருக்கு பாஜக அரசாங்கம். இது வந்து உண்மையிலே வந்து அவங்க எந்த சா எந்த ராமரை வச்சு எந்த வேதனாலும் பண்ணிட்டு போட்டு, ஆனால் முதல் முதலியாக கச்சத்தீவை திருப்பி கூடுன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம், உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கூட கிடையாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இது யாருமே வரவேற்கவே இல்லை, இது யாரும் கண்டுக்கிடவே இல்லை. அதிமுக ஆகட்டும், திமுக ஆகட்டும், கம்யூனிஸ்ட்டு, தமிழ் தேசிய அமைப்புகள் எல்லாமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலையும் அவங்க சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஆனால் இப்போ பாஜக கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக சொல்லக்கூடிய டயத்தில் கூட தமிழகத்தில் அதை கண்டுக்கிடவே இல்லை, ஊடகங்கள் அதை கண்டுக்கிடவே இல்லை. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் வந்தால் தான் இனி நாம் நிம்மதியாக வாழ முடியும்னு சொல்லி நிறைய அரசியல் கட்சி நினைக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ இலங்கையும் சேர்ந்துட்டு அப்படிங்கிறது தான் இதில் நல்லாவே தெரியுது. தேர்தல் நேரம் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு எல்லா தேர்தல் அறிக்கையிலும் எல்லா அரசியல் கட்சியும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவு பிரச்சனை எந்த அரசியல் கட்சியும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சேர்க்கவே இல்லை. இதுக்கு சொல்லப்படக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா, அதாவது இவங்க கச்சத்தீவை மீட்போம் அப்படிங்கிற வேர்ட்ஸை சேர்த்தாச்சுன்னா பாஜக கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லி மீட்க போகிறோம்னு சொல்லி அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. அப்போ இந்த பிரச்சனையில் லாபம் வந்து பாஜகவுக்கு சேர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக வசமாக எல்லா தமிழக அரசியல் கட்சிகளும் கச்சத்தீவு பிரச்சனையை ஓரம் கட்டிட்டாங்க. அந்த தேர்தல் நேரத்தில் அழகாக ஒரு பந்தை வந்து மத்திய பாஜக அரசாங்கம் தூக்கி எறிஞ்சிருக்கு இந்த கச்சத்தீவு அப்படிங்கிற பந்தை. அதை அதை அந்த பாலை வந்து கேட்ச் பிடிச்சி கோல் போட வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய பாஜக அதெல்லாம் மறந்துட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். நோட்டாவை தாண்டாது பா பாஜக அப்படின்னு சொல்லுவாங்க, தாமரை இதில் தான் மலரும் அப்படின்னு சொல்லிலாம் ஒரு இகழ்ச்சியாக பேசுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் தமிழக பாஜக என்னைக்கு இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எது எப்படி போனாலும் கச்சத்தீவு மீட்கிறதுக்கு இந்தியா தன்னுடைய காய நகரத்தில் ந செஞ்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலே மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தான். இது இதுவரைக்கும் இந்தியாவில் இருந்த எந்த அரசாங்கமும் செய்ய துணியாத ஒரு விஷயம். உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயந்தான்.
உண்மையிலே பாஜக அரசாங்கம் கச்சத்தீவு மீட்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்களா, இல்லை இது தேர்தலுக்காக அறிவிக்கப்பட்ட ஒரு ஸ்டண்ட் தானா, இல்லை சீரியஸாக இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறத பற்றி உங்களோட கருத்துக்களை இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.